கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன்.
வணக்கம். பழைய வண்ணாரப்பேட்டை சோலையப்பன் தெருவில் இருக்க ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் ஆஞ்சநேயர் வழிபாடு வருஷ வருஷம் இந்த ஹனுமன் ஜெயந்தியை சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஹனுமன் ஜெயந்தி கோயிலில் மட்டும் இல்லாமல் இங்கே தொட்டில் கட்டி ஒரு குழந்தை ஆஞ்சநேயரை அழகாக போட்டிருக்காங்க. அந்த தொட்டில ஆட்டும் போது குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வருஷம் வருஷம் நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கோம். நிறைய அருள் புரிஞ்சிருக்காரு. அனைவரும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து எல்லா நலனையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன். கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன்.
கடந்த வருடத்தை விட இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக, பிறக்கின்ற வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறோம் ஆஞ்சநேயர்கிட்ட. இந்த வருஷம் ரொம்ப அமைதியான ஒரு ஆனந்தமான ஆரோக்கியமான ஒரு உலகமாக இந்த உலகம் மாறணும்னு விரும்பி ஆஞ்சநேயர் வேண்டிக்கிறோம். எல்லாரும் வேண்டிக்கங்க. அதே மாதிரி நல்லதே நடக்கட்டும். ஸ்ரீராம ஜெயம்.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன். கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன்.
பேட்டை சோலையப்பன் தெருவில் இருக்கிற ஸ்ரீ கோதண்டராமர் பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இன்னைக்கு அனுமன் ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. அதிகாலை 5 மணி முதலே பக்த ஆஞ்சநேயர் வந்து இன்னைக்கு பால ஆஞ்சநேயராக சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்துக்கிறார். பக்த கொடிகள் நிறைய பேர் வந்து காலையில இருந்தே வந்து பொறுமையாக வரிசையில் நின்று சாமியை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகாலை 5 மணி முதலே சென்ற வருடத்தை ஒப்பிடுகையில் இன்று இந்த வருடம் அதை விட கூடுதல் மக்கள் சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே பார்க்கலாம், லைன்லாம் இன்னும் கூட மணி இப்போ 10 ஆகுது, இன்னும் கூட லைன் நின்றுட்டு தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து பொறுமையாக லைன்ல நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. உள்ள ஆஞ்சநேயர் வந்து பக்த ஆஞ்சநேயர் வந்து இன்னைக்கு பால ஆஞ்சநேயரா மக்களுக்கு வந்து காட்சி தந்துட்டு இருக்காரு. இந்த அனுமன் ஜெயந்தியோட விழாவோட இதுவா வந்து வர புத்தாண்டு அன்னைக்கு ஈவினிங் சாயந்தரம் வந்து 6 மணி அளவில் மலர் அபிஷேகம் நடைபெற இருக்கு. ஸோ அதனால அதுலேயும் பக்த கொடிகள் எல்லாரும் கலந்து கொண்டு கோதண்டராமர் பக்த ஆஞ்சநேயர் அருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டு.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன்.